வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான் தமிழ் திரையுலகில் புதிதாக வரும் அனைத்து கேமராக்களையும் பதம் பார்த்தவர் என்று கூறுகிறார்கள். அது உண்மையா இல்லையா என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எம்ஜிஆர் புகைப்படக்கலையில் ஆர்வம் கொண்டவர். கேமராவை கையாள்வதில் நிபுணர். புகைப்படம் எடுக்கும்போது படம் எடுப்பவர்களுக்கு அருமையாக போஸ் கொடுத்து ஒத்துழைப்பு அளிப்பதுடன் அவர்களின் நடைமுறை சிரமங்களையும் அறிந்தவர். படப்பிடிப்பு கேமரா மட்டுமின்றி ஸ்டில் கேமராக்களின் கோணங்களையும் பெரும்பாலும் அவரே முடிவு செய்வார். அதனால்தான் எம்ஜிஆரின் திரைப்படங்களைப் போலவே அவரது புகைப்படங்களுக்கும் தனி ரசிகர்கள் உண்டு. பொதுவாக தலைவர்களுடன் தொண்டர்கள் புகைப்படம் எடுத்துக்கொள்வது வழக்கமான ஒன்று. அந்த நேரத்தில் ஆர்வமாக எடுத்துக்கொள்வார்களே தவிர தலைவரை பார்த்த மகிழ்ச்சியில் தங்களை புகைப்படம் எடுத்தது யார் என்று கூட தெரியாமல் சென்று விடுவார்கள். ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து பல பேரை படம் எடுத்துவிட்டு தலைவர் உடனேயே புறப்பட்டுவிடும் புகைப்பட கலைஞர்களும் யார் யாரை படம் எடுத்தோம், யாரிடம் புகைப்படங்களை கொடுப்பது என்று தெரியாமல் தவிப்பார்கள். இது போன்று புகைப்பட கலைஞர்களிடம் கேட்பாரின்றி ஏராளமான புகைப்படங்கள் இருக்கும். ஒரு முறை தேர்தல் பிரச்சாரத்தின் போது மதுரைக்கு சென்ற எம்ஜிஆர் அங்கு தங்கியிருந்தார். அவரை பார்க்க கட்சியினரும் தொண்டர்களும் குவிந்தனர். காலையில் எம்ஜிஆர் சுற்றுப்பயணத்துக்கு புறப்படும் முன் தொண்டர்கள் குழுக்களாக அவர் இருந்த அறைக்கு சென்று சந்தித்தனர். ஒரு குழுவினர் அவரோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஆசைப்பட்டு அவரிடம் தெரிவித்தனர். அப்போது அந்த அறையில் இருந்த புகைப்பட கலைஞரிடம் எம்ஜிஆர் படம் எடுக்கச் சொன்னார். படம் எடுத்து முடித்த பின் சுற்றுப்பயணம் செல்வதற்காக அறையில் இருந்து வெளியே வந்தார். அவருடன் கூடவே பிரச்சார நிகழ்ச்சிகளை படம் எடுப்பதற்காக புகைப்பட கலைஞரும் புறப்பட்டார். தொண்டர்களும் எம்ஜிஆரை வழியனுப்ப வந்தனர். காரில் ஏறப்போகும் சமயம் புகைப்பட கலைஞரை பார்த்து எம்ஜிஆர் அவர்கள், படம் எடுத்து கொண்டவர்களை உங்களுக்கு தெரியுமா என்றார். தெரியாது என்று பதில் வந்தது. அதே போல தொண்டர்களை பார்த்து, உங்களை படம் எடுத்த இந்த போட்டோகிராஃபரின் அட்ரஸ் தெரியுமா என்றார். திரு திருவென அவர்கள் முழித்ததே தெரியாது என்று பதிலை சொன்னது. புரிந்து கொண்ட எம்ஜிஆர் புகைப்பட கலைஞரிடம் அவரது விசிட்டிங் கார்டை படம் எடுத்து கொண்டவர்களிடம் கொடுக்கச் சொன்னார். அவருடைய இந்த அதிபுத்திசாலித்தனத்தை அறிந்த தொண்டர்கள் வாழ்த்து கோஷம் எழுப்பினர். அவர்களை கையமர்த்திய எம்ஜிஆர், மறக்காமல் புகைப்படங்களுக்கு உரிய பணத்தை கொடுத்துவிட்டு வாங்கிச் செல்லுங்கள் என்றார். அவர் அப்படி சொன்ன உடனேயே அங்கிருந்த கூட்டத்தாரின் கரவொலி களை கட்டியது. தலைவர்களுக்கு மாலை போடும்போது மாலை அணிவிப்பவரின் கைகள் தலைவர்களின் முகத்தை மறைத்தபடி இருக்கும். அந்த நிலையில் படம் எடுக்க முடியாமல் புகைப்பட கலைஞர்கள் தவிப்பார்கள். இதை எம்ஜிஆர் அறிந்திருந்தார். அதனால் தனக்கு யாராவது மாலை போட்டால் தன் முகத்தை மறைக்காதபடி அவரது கைகளை இறுக பிடித்துக் கொள்வார். புகைப்பட கலைஞர்கள் திருப்தியாக படம் எடுத்து முடித்த பிறகே மாலை போட்டவரின் கைகளை விடுவார். சந்தையில் எந்த புதிய கேமரா வந்தாலும் எம்ஜிஆர் வாங்கி விடுவார்.
படப்பிடிப்பின் போது இயற்கை காட்சிகளை படம் பிடிப்பார். புகைப்படம் நன்றாக அமைந்தால்தான் அதை எடுத்த கலைஞர்களுக்கு நல்ல பெயர். பார்ப்பவர்களையும் படம் கவரும். எந்த கோணத்தில் எப்படி எடுத்தால் படம் நன்றாக இருக்கும், தான் எப்படி போஸ் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் எம்ஜிஆருக்கு அத்துப்படி. பெரும்பாலும் கைகளை வெறுமனே தொங்க விட்டபடி நிற்க மாட்டார். அது பார்க்க நன்றாக இருக்காது என்பதால் கைகளில் ஏதாவது பொருட்களையோ பேப்பரையோ ஸ்டைலாக வைத்துக்கொண்டே தொண்டர்களை அணைத்தபடியே தான் போஸ் கொடுப்பார். எம்ஜிஆரின் ஆஸ்தான புகைப்பட கலைஞர் ஆர் என் நாகராஜராவ். அவரது பெரும்பாலான படங்களுக்கு நாகராஜராவ் தான் ஸ்டில் போட்டோகிராஃபராக பணியாற்றியுள்ளார். முதல் முறை தமிழக முதலமைச்சராக பதவியேற்ற பின் தலைமைச் செயலகத்தில் முதல்வர் நாற்காலியில் எம்ஜிஆர் அமர்ந்ததும் அவரது விருப்பப்படி முதலில் புகைப்படம் எடுத்தவர் நாகராஜராவ். நாடோடி மன்னன் திரைப்படம் எடுத்து முடித்த பின் அதன் சிறப்பு காட்சிக்கு நாகராஜராவையும் எம்ஜிஆர் அழைத்திருந்தார். அப்போது நாகராஜராவ் எம்ஜிஆரிடம் படம் நிச்சயம் அமோக வெற்றி பெற்று நூறு நாட்களுக்கு மேல் ஓடும் என்றார். எம்ஜிஆரும் மகிழ்ச்சியுடன் நீங்கள் சொன்னது நடந்தால் ஆயிரம் ரூபாய் பரிசளிக்கிறேன் என்றாராம். படம் பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. தான் சொன்னதை நாகராஜராவே மறந்துவிட்டார். ஆனாலும் எம்ஜிஆர் அவருக்கு நினைவுபடுத்தி ஆயிரம் ரூபாயை பரிசளித்தார். அந்த காலகட்டத்தில் பவுன் விலை ஏறத்தாழ நூறு ரூபாய். எம்ஜிஆர் நடித்த அரச கட்டளை படத்துக்கும் நாகராஜராவ் தான் புகைப்பட கலைஞராக பணியாற்றினார். அந்த படத்தில் இடம்பெற்ற என்னை பாட வைத்தவன் ஒருவன் பாடலில் எம்ஜிஆரை புகழ்ந்து எழுதப்பட்ட வரிகள் இவை. அவன் கலைகளுக்கெல்லாம் மன்னன், நல்ல கலைஞருக்கெல்லாம் வள்ளல் என்று பாடியிருப்பார். அது உண்மைதான். எங்கள் வீட்டு பிள்ளை படத்தின் விளம்பரத்துக்காக சாட்டையை சுழற்றுவது போல, அடிப்பது போல, சாட்டையை உடலை சுற்றி பிடித்தபடி என விதவிதமாக எம்ஜிஆர் போஸ் கொடுக்க அந்த படங்களை எடுத்தவர் நாகராஜராவ். இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால் எம்ஜிஆர் தனக்கு தோன்றிய விதங்களில் தானாகவே யோசித்து கொடுத்த அட்டகாசமான போஸ்கள் தான் அவை.